தக்காளி பல சாதனைகளை செய்ய உங்களை வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி கேஜி வரையில மழை பெய்யுது, அவங்க வேற வேலை இருக்கு, அதால வரையில நான் ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன். என்ன விஷயத்துக்காக இங்கே வந்தேன்னா பார்த்தா தெரியும், நல்லூர் நல்லூருக்கு வந்தா இந்த இருபத்தஞ்சாம் தேதி தமிழ் ப்ரோஸ் மூன்றாயிரம் ஜாயின் பண்ணுவோம். என்ன சொன்னா இன்றைக்கு இருபத்தஞ்சாம் தேதி இங்க இருந்து பயணத்தை ஆரம்பிச்ச தமிழ் ப்ரோஸ் நூற்றி ஏழாவது நாள் முடிஞ்சு தமிழ் ப்ரோஸ் அண்ட் தக்காளி ப்ரோஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க லைவ்ல எடுக்கிறீங்க எவ்வளோ? ஓகே, யாழ்ப்பாணத்துக்கு ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்து கொண்டிருக்கணும். அவையில வரவேற்க போறோம். பெருசா வரவேற்கல, ஏன்னா அந்த மலைக்கு அவ்வளோ பெருசா வரவேற்கல, அது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வரவேற்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு நாம் எங்களோட தமிழ் ப்ரோஸ் அண்ட் தக்காளி ப்ரோ ஆக்கள் வந்துட்டு நாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். தக்காளி ப்ரோ ஆக்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். நல்லூரை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன கூட்டங்கள் வேற லெவல்ல சேர்ந்து கொண்டிருக்குது. இப்போ சங்கிலியன் சந்தியெல்லாம் நிற்கிறோம். ஆனா மழை பெய்கிற மழையும் வரவேற்கிற ஆக்களை, அதால கொஞ்சம் சிக்கலா தான் கிடக்குது. உண்மையா பெரிய விஷயம். ஒரு இருபத்தஞ்சு மாவட்டம் இலங்கை முழுக்க சுத்தம் இல்லை, இலங்கை ஃபுல்லா எல்லா இடம் எல்லா மாவட்டத்திலையும் கால் தளம் பதிச்சு போட்டு வருகிறோம். வணக்கம்.
வணக்கம். என்ன கதை?
என்ன நீங்க என்ன என்ன மாதிரி உங்களோட பயணத்தை பற்றி சில வார்த்தைகள்?
பயணம் இப்ப ஆரம்பிச்சு நூற்றி ஏழு அதனால இன்றைக்கு இருபத்தஞ்சு வருஷத்துல தராத அனுபவத்தை இந்த நூற்றி ஏழு நாள்ல தந்துருக்கு.
நூத்தி ஏழாவது நாளா உண்மையாவே நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம். ஏன்னா நாங்க சும்மா நடந்து வாப்போம்னு நடந்து பார்த்தா கூட ஒரு கிலோமீட்டர் நடக்க நாக்கு தள்ளுது. இங்க எவ்வளவு கிலோமீட்டர் அசால்ட்டா நடந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த மற்றதெல்லாம் இலங்கையை சுத்தி நடந்தவ, நீங்க இலங்கை ஃபுல்லா இலங்கையில எல்லா இடமும் உங்களை கால் தடத்தை பதிச்சு போட்டு வந்திருக்கிறீங்க. ஒரு பெரிய விஷயம்.
என்னோட நண்பனுக்கு தக்கால்.
ஆஹ் தச்சான் தெரியும். இதுல நீங்க நிறைய கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க, நான் பார்த்திருக்கிறோம்.
ஓ
நிறைய எதிரிகளையும் சம்மத்தி சம்பாதிச்சிருக்கிறீங்க. ஏனென்று வந்த வேண்டும் தெரியாது, அது அந்த அறி அறிவீனமா வந்திருக்கிறவங்க.
ஓ
என்ன சில பொறாமை, நான் பார்த்த அளவுல பொறாமையால
இல்ல இல்ல, பொறாம ஒரு பக்கம் இருக்கு. என்ன மாதிரி அது அது சம்பந்தமான விளக்கம் என்னன்னு தெரியாம.
விளக்கம் தெரியா. ஏன்னா நானே கேள்விப்பட்டிருக்கேன், சிஐடியை கொஞ்சம் பேர் பின்னால தெரிஞ்சவையா, ஏனென்று தெரியா, என்ன இவியல் தமிழத்தை கெடுத்து தெரியுறமோ அப்படியோ இப்படியோட தெரிஞ்சு பிறகு
ஆ மற்றது இன்னொரு விஷயம், எங்களுக்கு இருபத்தஞ்சு மாவட்டத்திலையும் போலீஸ், அதாவது எங்களுக்கு சப்போர்ட் சிஐடின்னு சொல்றது அவங்க எங்களுக்கு சப்போர்ட்டுக்காக வந்தாங்க இருக்கிறாங்க.
ஒரு நல்ல சப்போர்ட் அந்த என்ன உங்களை மாலை மாலை கொண்டறியலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாலைகள் போட்டு வரவேற்று கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்போ மழை கட்டும் மழையா கிடக்கு, அதால கொஞ்சம் வீடியோ எடுக்கிற சரியான கஷ்டம். தக்ஷானோட எல்லாம் உரையாடுவோம். வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ நாங்க பார்த்தீங்கன்னா சங்கிலியன் சங்கிலியன் சிலையெல்லாம் நிற்கிறோம்.
இனிதான் மெல்ல மெல்ல கிரவுண்ட் எல்லாம் சேர போகுது. மழை ஐயா.
பாருங்க, சொல்லுங்க.
ஆமா, வணக்கம் ரக்ஷான்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி உங்களோட பயணங்கள் நீங்க?
எங்கட பயணம் மிகவும் சந்தோஷமாக நூற்றி ஏழாவது நாள்.
ஆனா நீங்க வெளுக்கிற வெளுக்கிற நினைச்சாங்க மாங்குளம் போய் மவுனியால திரும்ப போறீங்கண்டு.
இப்ப கடைசியா யாழ்ப்பாணத்துக்கு எழும்பி இருக்கிறோம்.
நானும் நான் சாதனை நாயன் நாயன் நிரூபிச்சு காட்டுட்டீங்க. ஆனா உங்களை பார்த்தா திருப்பி வேணா ரவுண்ட் போட்டு வருவான் போல எனக்கு.
போகலாம். நான் சோடி முழங்கால முடியும் போற சப்பாத்த கலட்டுவன் கோயில்ல.
ஆஹ் ஆனா மழையை உங்களை வரவேற்றான வானமகள் இங்கு தன் கவிதோடு சொல்லலாம்.
அப்ப பாருங்க கால் வேலை தெரியும்.
ஆனா வருவதில்லை வருவதில்லை.
ஜோதி சொல்லுவேன் நின்று.
ஆனா
அதோட சூறாவளி வேற சூறாவளி வேற தமிழ் ப்ரோஸ் வந்து இறங்கி விட்டார் யாழ்ப்பாணத்துக்கு.
ஆனா மேல இருபத்தி ஆறாம் தேதி சூறாவளியும் பெரிய ஒரு லெவல்ல வரப்போகுது.
பாப்போம் அதையும் முறுக்கம்.
சரி, உங்களோட தமிழோட கதைச்சுக்க இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. உங்களோட இதை பத்தி சொல்லுங்க.
எங்கட அனுபவம் வந்து மிகவும் சிறப்பா இருக்கு.
ஆ
இலங்கையில இருபத்தஞ்சு மாவட்டத்தை நடந்து கடந்துட்டோம்.
ஆ
ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து மூவாயிரம் கிலோ மூவாயிரம் மூவாயிரத்தி நூறு கிலோமீட்டர் கிட்ட வரும்.
ஆ ஓ கூட தான் வருவோம், எங்களுக்கு தெரியுமா?
மூவாயிரத்து கூட தான் வரும்.
ஆமா.
நடந்து நடந்து இப்போ ஒரு நூத்தி ஏழாவது நாள் ஊரை விட்டு வெளிக்கிட்டு ஊரை விட்டு வெளிக்கிட்டேன்டா கடைசி அம்மன் கோயில் திருவிழாவுக்கு பிறகு போல
ஆ ஆ சரி விடுவாங்க. ஏன்னா ஏன்னா எங்கட நல்லூரா அந்த திருவிழாக்கு வலிக்கிட்டு நீங்க
ரெண்டாம் திருவிழாவுக்கு வலிக்கிட்டு நான் திருப்பி அடுத்த வழி ரெண்டாம் திருவிழா வர போகுது.
வரப்போது.
இன்னும் ஒரு மாசத்துல
நூத்தி எல்லாரும் சொல்லுவாங்க என்ன பேர் கண்ணனா எடுத்தா கண்ணனா எடுத்தா ஊர் இவ்வளவு இடத்தை சுத்தி வடிவா காட்டி வரது நேரம் செல்லும் தான். நிறைய விஷயங்கள் உங்களோட கதைக்கு வரும்.
அதை விட நாங்க இப்ப மேல பார்த்து வந்து கீழே பார்த்து வந்து போனா இது வேகமா நடக்கலாம். நாங்க எங்கட உறவுகள் நண்பர்கள் எல்லாரும் நின்று நின்று கதைச்சு கதைச்சு நாங்க ஒரு நாளைக்கு ஆறு மணத்தியால் நடக்கிறோம்னா மூன்று மணத்தியால உறவுகளை சந்திக்கிறதுக்கு, அதாவது ஒன்பது மணத்தியால நடப்போம் ஒரு இடத்துக்கு.
அதுதான் தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ தெரியும் தெரியும். மற்ற நிறைய விஷயம் கதைக்கும். எல்லாம் ஆறுதல் அங்கே ஊரு தானே வரப்போறீங்க. உங்களை அங்கேயும் கௌரவிப்புகள் நிறைய இருக்குது.
இப்படியே வாரோம் அப்படியே வாரோம்.
ஆ இந்த கௌரவிப்புகள் எல்லாம் எடுக்க என்ன சின்னவரா?
இவர் இங்க சங்கப்பட்டியில இருந்து வாரம் எங்களோட இதோட கிலோமீட்டர் வந்து இருபத்தி ஓரா கிலோமீட்டர் தாண்ட போறார்.
ஆ அவற்ற வயதுக்கு புற என்ன?
நடந்தே வாரார். ஒன்பது வயசு மதுசன் எங்க அச்சுகன் அப்பாவோட அடம் பிடிச்சு வந்துறங்கினவர் சங்கப்பட்டியில பிடிக்க
ஆ வந்து ஒன்பது வயசா? ஆ ஆமா. ஆனா உங்களை நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு அந்த தக்காளி.
எங்களுக்கும்
ஆ தக்காளி தமிழ் ப்ரோஸ்ன்றத விட தக்காளி ப்ரோஸ்ன்றது கொஞ்சம் பெரிய ஃபேமஸான ஒரு வசனமா மாறிட்டு.
ஒரு விஷயம் வந்து நாங்க கிட்டத்தட்ட இருபது வருஷமா தக்காளி தக்காளி கூப்பிடுறோம். பிரச்சனை பெரும் பிரச்சனை.
ஏன் ஆ தக்காளி ப்ரோ தான் செமையா இருக்கு.
தக்காளி கூப்பிடுவோம், நம்ம தக்காளி கூப்பிடுவோம்.
நாங்க அதை விட்டு கொடுக்க மாட்டோம் எப்பவுமே. ஆ
தமிழ் ப்ரோ கொஞ்சம் பழகி விட்டார். தக்கான் தக்காளி பத்து தக்காளியும் பன்னெண்டு தக்காளி.
சரி, ஓகே, வாங்க கதைப்போம். நிறைய கதைக்க இருக்குது, எல்லாம் ஆறுதலா கதைக்கலாம். மழை தான் உங்களை வரவேற்று நினைக்கிறேனா, உங்களோட சத்தங்களையும் நினைக்குது. ஆமா,
இருபத்தஞ்சாயிரம் சூறாவளி வரணும்னு சொன்னா சூறாவளியே காணவில்லை.
சூற இல்ல சூறாதான் தக்காளி சொன்ன மாதிரி சூறாவளி ஏற முதல் நீங்க வந்துட்டீங்க ஏரியாக்கு.
நண்பனோட
அதிகமா காட்டும் மழை. ஐயா உங்களோட நடக்க முடியல, கடும் போகமா நடக்கிறீங்க ஐயா.
ஸ்லோ ப்ரோ. உங்களை கண்ணோட தெரியும்
ஓ கடுமையா இருக்கு.
இதுல பாருங்க, ஓடினாலும் ஓடிடுவோம்.
இங்க பாத்தீங்களா, எல்லாம் போனுகள் எல்லாம் தூக்கி கொண்டு வந்துட்டுலாம். இதே வேகத்துல ஐயா நடக்கிறீங்க, நடக்க முடியுது உங்களோட, ஓடுற மாதிரி கிடக்கு.
கலாச்சாரங்கள் பல உணவுகள் கொண்டே இருக்கிறோம். இந்த இவற்றை பாருங்க, ஒன்பது வயசு ஆளுக்கு
மழை நெருப்பெடுக்குது. இவர் அடுத்தவர், இவரும் இவர் சிறப்பு தோட்டம்.
அங்க வந்து
ஆனா அவங்கள சோர்ஸுக்கு தான் ஐயா காசு, அதுக்கு தான் நான் கூடிய. ஆமா
என்னண்டா கோயில இருந்து வீட்டையும் நடக்கட்டும் தான் பாரு.
அடுத்த வரைக்கும் ஆ திரும்பி வீட்டை போ.
எங்கட
நாங்களே எப்படா முடிச்சு
கண்டுட்டோம் வந்து
முருகனை காணும்போது உங்களோட இது எப்படி இருக்கு அதான் சொல்லுங்க.
அரோகரா அப்பா கோபுரத்துல அஞ்சு கலசாம் தெரியுது.
கோபுரம் தெரியுதா? நம்மளோட மானம்
இல்ல போக இல்லாம போனவர் வேற.
இல்ல அப்பா நாங்க ஊர்ல
சரி, முருகனை கண்டதால உங்களோட சொல்லுங்க.
இப்ப வந்து என்னண்டா சரியா முருகன் ரெண்டாம் திருவிழாக்கு போனாங்க.
அடே மெல்ல நடக்கும், ஏழா உங்களோட நடக்க அப்படி நடக்கும். ஐயோ எல்லாரும் ஏழா
அப்ப போறது கோயில் அடிக்கு மூன்று மூன்று மாசம் நல்ல ஒரு அனுபவம்.
இல்ல போலீஸ் தடையோட போலீஸ்
காய்க்கிற மரத்தை
நல்லூர் வாசல் வந்துட்டோம். இன்னும் சில வினாடிகளே உள்ளன. சாமி மலைக்கு நனைஞ்சு நனைஞ்சு விழுந்து விழுந்து இவரும் ஆரம்பிச்சதான் அவரோட சேர்ந்து. இவர் தான் இருக்க மெயின் மெயின் இவர் தான். வணக்கம் அண்ணா, எவ்வளவு தூரம் நடந்து வாரீங்க? ரெண்டு கிலோமீட்டர் தான் நடந்துருக்கோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ரெண்டு கிலோமீட்டர் நடந்ததை பத்தி?
சந்தோஷப்படுறேன்.
நாக்கு தள்ளு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தது.
அப்படியெல்லாம் இல்ல,
அப்ப நீங்களும் போயிருந்தா நடந்திருப்பீங்க.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்ப
என்னாலே வேணா அது நடக்க முடிஞ்சது.
அவங்க கடும் மழையா இருக்கு. உங்க உங்களை கூப்பிடுங்க வாக்கள் நிறைய பேர்
வந்துட்டேன் மச்சான், வந்துட்டேன்.
இங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. தமிழ் புரோசை பார்க்க இவ்வளவு வாகனங்களும் வந்திருக்கு. அந்த தக்காளி புரோசை பார்க்க முக்கியமா வந்திருக்கு. இனி நீங்க தமிழ் புரோசுக்கு அடுத்த தக்காளி புரோசா பாரு.
மாறதான் போறோம் கிட்ட.
எங்கள் வாழ்த்துக்கள். வந்து சேர்ந்துட்டீங்க. ஆமா
விளையாப்பா
முருகனை கண்ட அந்த நொடி
வெள்ளம் இல்ல வாங்கணும்.
இதுல இருந்து வலிக்கிறீங்க யோசிச்சிருப்பீங்களா?
வந்து முடிப்பேன் இது இருந்தா நிக்கிறேங்க.
விളിக்குது நாங்களா?
அந்த தைரியம் இருந்தபடியே தான் இந்த வாசல்லே போய் இந்த வாசல்லே முடிக்கிறோம். இருபத்தஞ்சாவது மாவட்டம் நூத்தி ஏழாவது நாள்
நூத்தி ஏழாவது நாளா
புறப்படுவோம்.
முழங்கால் சின்னத்தையா மாத்தி கொண்டு போங்க ஐயா,
விநாயகர் கோயில் கொடுத்துட்டு ஒரு ஆறு மாசம் இடைவெளியில வலிக்கிட்டுருவோம்.
வேற வீட்டை.
அப்படி ஆறு மாசம் இடைவெளியில மீண்டும் வலிக்கிட்டுருவோம்.
ஆ ஆ சிறந்த கௌரவிப்பு.
சாதனை நாயகர்களுக்கு பொன்னாடை போட்டி வரவேற்கிறார்கள்.
போர்த்தி வரவேற்றுக் கொண்டு இருக்கிறோம். ஆனா இதை விட இன்னும் செய்யணும்,
ஆனா இன்றைக்கு மழை இல்லாட்டி இதை விட பெருசா செஞ்சிருக்கலாம்.
அதுதான் பிரச்சனை.
மழையில கொஞ்சம் நிறைய பேர் வர முடியாம போச்சு மழை.
மழை வெளுத்து வாங்குது.
இருபத்தி ஒரு கிலோமீட்டர் நடந்த வரைக்கும் வாழ்த்துக்கள். கங்கப்பட்டியில இருந்து வந்திருக்கிறேன்.
மினக்கெட்டு வந்திருக்கான் தான் அவங்களோட நடந்து சிங்கம் உண்டு. நீங்க போயிருக்கே அவனை கண்டிருக்கணும்.
ஆள் வந்திருக்கு அப்படி
நீங்க வார், நீங்க தொண்ணூ நூற்றி ஏழு நாள், அவன் நூறு நாள் வந்திருப்பான்.
அது நடந்திருக்கு.
சரி, நீ முருகனை தோலையிலையோ கும்பிட இல்லை அவனும். ஓகே, நீங்க தானே அப்பா இவத்த? ஆ, நல்ல விஷயம். நான் கேட்ட உடனே விட்டு இருக்கிறீங்க. அதுதான் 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 நல்ல விஷயம்.
என்ன என்ன
வயசா முக்கியமான வந்துக்குது. நாங்க லண்டனுக்கு டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம்.
நீங்க பண்ணி வச்சு
ஓ
வாரம் வந்து இங்கே பக்கத்துல நீங்க அப்படி
எல்லாத்துலயும் பாதி கொடுப்பியா?
அதான் அப்படி கேட்க கூடாது.
நினைக்காவிட்டீங்கன்னா நினைக்காவிட்டா போகலாம்.
கோயில்ல இந்த வேட்டியெல்லாம் அவ்வளவு கொடுத்தாங்க. மழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு, அதுதான் பெரிய பிரச்சனை. இல்லாட்டி வடிவ நிறைய விஷயங்கள் செய்திருக்கலாம்.
ம்
ஆ நீங்களும் ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து நீங்க போல இருக்க என்ன, வவுனியால இருந்து வந்த நீங்க. ஆ சரி, ஒரு எண்ணம் கொண்டு வந்தா தானே உங்களுக்கு நடக்குதுன்னு.
உங்களையும் பாத்துக்கிறோம்.
ஓ ஆ ஆ நன்றி நன்றி. உங்களை முதல்ல சந்திச்சு நான் போல. சரி பாபிஸ்டர், எனக்கு ஒரு சந்தேகம். நீங்க போய்க்க வேட்டியோட தானே போறதா பிளான்ல போனீங்க?
இதுல வச்சு தான் சொன்னேன் ஐடியா அது சரிப்பட்டு வரையில.
ஆ ஆ ஆனா வேட்டியோட நடக்கல. அதான்.
பிந்தின பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி ஒரு கேக் கொண்டு
ஆ மழை, இந்த மழையில ஒண்ணும் செய்யல அது.
இப்ப என்னன்னு சொன்னா ஆயுதக்குரிய
ஆமா, காலை பாருங்க. அப்ப அந்த பிரச்சனை. ம்
வந்துட்டோம்.
வாங்க
இதை கொடுத்துட்டு வாங்க. நான் சிறப்பா வந்ததுக்கு முருகன் தேங்க.
திருப்பி வவுனியாவால போய் திருப்பி கிளிநொச்சி மாவட்டம் தான் இதுக்கு வரு.
இல்ல அதான் நீங்க இங்க நல்லூர்ல இருந்து ஆரம்பிக்கல, ஆனா இந்த மாவட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு நீங்க
அப்ப முடிச்சு ஓ வடக்கு மாநிலம், வடக்கு மாவட்டம்.
நடந்து இல்ல அதைத்தான் நான் கேட்க வைக்கிறேன்.
நடந்த உடம்பு குறையும். சாப்பாடு இல்ல இல்ல நீங்க என்ன நாங்க நடந்துட்டு இரவு போய் சாப்பிட்டு படுக்கிறது.
நடந்தா குறையும்னு சொன்னீங்க, என்ன அப்படி எனக்கு?
நடந்த களைப்புக்கு பயங்கரமா சாப்பிடுவோம் இரவு.
உண்மையை சொல்லட்டுமே, சரியா ரெண்டு பேரும் ஏழு ஏழு கிலோ கூடி இருக்கு.
அப்ப அது உடம்பு சாப் இரவு சாப்பிடுற சாப்பாடும் அப்படி உடம்போட ஒட்டுறது கூட தன்மை.
ஆ
அதால என்னதான் சாப்பிட்டாலும் வைக்கிறது தான்.
நான் உங்களை பார்த்தா இல்ல
நடந்து
இதுதான் எங்க இருந்தது அந்த சட்டிகளை கொண்டு வருந்தேன்டா.
உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா நீ நடப்போண்டு வலிக்குதா நீங்க வாரதை பார்த்து.
பழமையா சாப்பிட்டா சாப்பிடுந்தேன்டா.
ஆனா பிரியோசனம்
கண்டு கொண்டு இருக்கிற சொல்லி போட்டு ஜிம்முக்கு போகணும்னு தானே சொல்லி போட்டு போனேன்.
சரி களைப்பு.
நான் ஒரு நாள் போய்
அடிக்கிற அடியில சிதாரவணமா
ஆறு ஆறுல போன் இருக்கோ
நூ இல்ல நூறு நாள் பட்ட கண்ணம் சி நூற்றி ஏழு நாள். ஆமா அடிதான் இல்ல அவரு பழக்கம் கூட இருக்கு,
ஓகே ஐயா.
அது பிரச்சனை. சிதாருது முழுக்க சிதாரி போச்சா?
சந்தோஷம்.
இல்ல
சொல்ல விட விளான் இல்லையா?
என்ன சொப்பன
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எங்க தக்காளி ப்ரோ மெயினா வாங்க. நினைக்க முடியாத சாதனைகள்.
நன்றி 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 நன்றி.
ஆ இந்தியா ஆ இவ்வேறு இருக்கா வாழ்த்து சொல்லணுமா?
நான் நான் பார்த்து சொல்லிட்டு வரேன். நீங்களும் செல் சொல்லுங்க. நன்றி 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 நன்றி.
ஆ
உங்களோட ஜிலேபி எடுப்போம், ஜிலேபி எடுப்போம்.
சிலேபி நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் என்ன மாதிரி அதோட சொல்ல முடியுமா?
எந்த கஷ்டத்துக்கு கேக்குறீங்க? நூத்தி நாலு நாளும் நூத்தி ஏழு நாளும் கஷ்டம் தான்.
நடப்பயணம் இல்ல இல்ல கொலை மிரட்டல் எல்லாம் வந்திருக்கு போல எனக்கு.
அது சும்மா யாரோ பிராக்கு வந்துருக்கேன், நாங்களும் பிராக்கு பண்ணி விட்டு அவ்வளவு.
வாரதான் எல்லா பக்கம் தான்.
எந்த காவல் காவல்துறையால எதுவும் இது பிரச்சனை வந்தாங்க?
அது காவல்துறை என்பது இல்லை, நான் தேர்தல் டைம், அதாவது ஜனாதிபதி தேர்தல், அந்த டைம்ல ஓட்டு போடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறோம்.
எலெக்ஷன் ஜனாதிபதி
ஏன்டால் சொல்ல வேண்டாம், பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம இடையில விட்டுட்டு போயிடாது. அந்த டைம்ல நாங்கள் ஒரு ரூம்ல தங்கியிருந்தாங்க. தங்கி வைக்க ரெண்டாவது நாள் தெரியும் தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோ எடிட் பண்ணி போட பண்றது. அப்போ ரெண்டாவது நாள் வீடியோ எடிட் பண்ணி சொல்லி ஒரு பதினஞ்சு வீடியோ கிட்ட தொப்பில இருந்தது. அந்த டைம்ல ரூம்காரருக்கு சிங்களம், எங்களுக்கு நாங்கள் தமிழ். அப்போ மொழி பிரச்சனையால ரூம்கார அடிச்சு சொல்லிட்டு இப்படி தங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து இப்படி அதில் நண்பன் இருக்கிறார் அங்கே சாமி, அதோட கொஞ்சம் தகாத வார்த்தையில கதைச்சதால கொஞ்சம் நாங்கள் குழம்பிட்டோம்.
மொழி பிரச்சனை இந்த நீங்க வரலாம்.
அதில் வாகனத்தை ஏற சொல்லி நாங்கள் வாகனத்தை ஏறாம அதே நடையோட கொண்டாங்க.
அதை விட வேற ஏதாவது இன பிரச்சனை மொழி பிரச்சனைகள் இருந்ததா?
இல்லை அப்படி இல்லை,
அப்படி ஒண்ணு
ஒன்றுமே.
உண்மையில சொல்ல போனால் பார்த்த அளவில் மக்கள்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆ
சொல்ல போனால் நான் இந்த இருபத்தஞ்சு மாவட்டம் தொட்டுட்டு வந்துட்டோம்.
ஆ
ஒரு தொண்ணூற்றி எட்டு வீதம் மக்கள் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
இப்போ நீங்க நடக்க இது யோசிச்சிருப்பீங்களா? எங்களுக்கு கூட கஷ்டம் வருமானு யோசிச்சிருப்பீங்களா, இல்லை ஆதரவு கிடைக்குமான்னு யோசிச்சிருப்பீங்களா? என்ன அது
இல்லை, கஷ்டமும் வரும்னு தெரியும், ஆதரவு வரும்னு தெரியும்.
ஆ எது கூட கிடைச்சது?
அதாவது விளங்காம ஆதரவு அன்புதான்
ஆதரவு
ஆதரவு.
கூட.
ஆ
அன்புதான் கூட.
நீங்க ஆரம்பிச்ச இந்த பயணத்தின் நோக்கத்துல வெற்றி அடைஞ்சிருக்கீங்க.
வெற்றி வெற்றி என்னன்னு சொன்னா நான் விகாரையில போய் தங்கியிருக்கிறேன், சேர்ச்சில போய் தங்கியிருக்கேன், கோயில தங்கியிருக்கேன், பள்ளிவாசலையும் தங்கியிருக்கேன். தங்காத இடமே இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த இடத்து அந்த தங்குறதை நான் வீடியோ மூலம் மக்களை காட்டியிருப்பேன். இப்போ காட்டிக்க மக்களுக்கு புரியும். இப்ப ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கிறதால தானே அவங்க அந்த இடங்கள் எல்லாம் தங்க தந்திருக்காங்க.
ஆனா உங்களோட வீடியோல நாங்க பார்க்க நீங்க ஒரு சைவ சமய இந்து மதமா இருந்தோண்டு, ஆனா மற்ற மதத்தினவர் தான் கூட உங்களுக்கு உதவி செய்ததை நாங்க பார்த்துருக்கிறோம்.
இல்ல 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 எல்லா எல்லா மதத்திலும் இவங்க உதவி செய்திருக்கிறாங்க.
ஆ
சில சில இப்போ கூட மழை பெய்யுது, சில இடங்களில் வீடியோ எடுக்க முடியாது இருக்குன்னு தானே, அந்த மாதிரி கட்டங்கள் அமைஞ்சிருக்கும்.
ஆ ஆ சரி சரி.
அதில்
எல்லா இடம் மரம் வைக்கணும்னு சொன்னீங்களா? வச்சுட்டியா? சில இடத்துல போ வைக்கா ரொம்ப தவறு இடம் எல்லாம்.
கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது மாவட்டத்தில் மொத்தமாக.
பத்தொன்பது ஏழும்
ஆனால் இந்தியாவில் எங்களுக்கு அமையலை, உண்மையாக சந்தர்ப்பம் அமையலை.
ரெண்டு மா ரெண்டு மூணு மாவட்டம்
பத்தொன்பது தான் இந்தியாவில்.
நீ அடுத்த பயணத்தை வெளியில என்ன பைக்கில் போய் வைங்க.
நிறைய தெரியும் தான் நடந்து போய்க்கல, தேடி திரிஞ்சா கிடைக்குது இல்லை கண்ணு முன்னால. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுது. அதில் அடுத்த ஆட்டம் மற்ற என்ன மாதிரி நான் கவலை வந்து முல்லைத்தீவுல வச்ச மரம் வந்து எல்லாம் வச்ச மரம் வந்து அது பாதுகாத்து கொண்டு தான் வந்தவர்.
அவங்களுக்கு ஆ
அது யாரை வந்து தெக்கவாழை எடுத்து கொண்டு போட்டாங்க. இப்போ வரையும் கிடந்து வரும்
என்ன காரணத்துக்காக எடுத்தவங்க?
அந்த ரோட்டை பெருப்பிக்கிறது.
ரோட்டு பெருப்பிக்கிறதோ என்ன தெரியாது என்னத்துக்காண்டி.
ஆ ரோட்டை பெருப்பிக்கிறதுக்காக. ஓகே.
அப்போ அதால கொஞ்சம் ஏன்னா முடிஞ்சு தந்தை
ஆ
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
என்ன தெரியுது, அடுத்த என்ன தெரியும் தானே.
அடுத்தது வீட்டை போய் படுத்து நிறுத்துறது.
முடிவு நீங்க சொன்ன முடிவு.
கடைசி அப்புறம் அம்மாவை ஃபோன் பண்ணி கேட்கணும்.
நாங்கள் சொல்ல போனால் அந்த கஷ்டம்னு சொல்ல போனால் ரெண்டு கஷ்டத்தை பார்த்துருக்கோம். முதல் கஷ்டம்ன்றது சிவனூர் இறங்கினாங்க, கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் வரும்.
ஆ
அது என்னோட இது வந்து மற்றது நான், மற்றது மதுசன் மதுசன் சாமி, மற்றது கபிலாஷ்.
ஒரு டீமே வந்து நாலு வேணும்.
வாங்க கபிலாஷ் வாங்க, நீங்கள் வாங்க.
அபிலாஷ் ஐயா அந்த அவ்வளோ நீங்க பின்னே தான் நிற்கிறாரு.
கபிலாஷ் தெரியும் நினைக்கிறேன் கூடுதல் எல்லாருக்கும்.
அவரை தெரியாம யாருக்கு இருக்கு?
தெரியாத இல்லை தானே?
மதுசன் சாமி
கபிலாசனா வெளியே தான் நிற்கிறாங்க. அப்ப அவன் பார்த்தா இன்னும் கூட தான் வந்து
நானே ஊதி போய் வந்திருக்கிறேன். அப்படி போய் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒன்பது பத்து மணி ஆயிடுவாங்க. லைட்டு தெரிஞ்சிச்சு, சரி ஊர் வந்துட்டு வா தக்கில் இறங்கி இருபத்தி நூறு ரூபாயால இறங்கினாங்க. கடைசி வந்து ஊர் வரையில ஒரு பாய் இன்னும் பாதை இறங்கி கொண்டு இருக்கு. இறங்கி வந்து ரெண்டு நாளைக்கு கால் கீழே, அதாவது எல்லாரும் ஏற்றத்தை பார்த்தா பயப்படுவாங்க, வெளிச்சம் வருதுன்னு சொல்லி. நாங்கள் பள்ளத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொன்னா கால் இந்த வசதி எல்லாம் இதாகி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கஷ்டம் சொன்னா முல்லைத்தீவுல கொக்குலாய் கொக்குலா கால் வேற இருக்கு தானே, அது ஒரு தொங்குல ஒரு ஒரு மேலே தொங்க விட்டா எவ்வளோ நேரம் தொங்குவீங்க, எவ்வளோ நிமிஷம் தொங்குவீங்க?
ஒரு நிமிஷம் கஷ்டம்தான்.
ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் மிஞ்சி போனால் ரெண்டு மூணு ரெண்டு வைங்கோவன்.
ஆ ஆ
இப்போ அந்த இப்போ நாங்கள் நாங்கள் நீந்திட்டு நீந்துற ஐடியாலாம் போனாங்க. அந்த டைமில் இப்போ மழை டைமில் இல்லை காலில் எல்லாம் திறந்து விட்டு இழுத்து கொண்டு போனதால ஒரு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீந்தி இதாகி வந்து நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நாங்கள் தாங்க முடியாது போயிட்டு அதில் போட்டை பிடிச்சுன்னு வந்து நாங்கள் போட்டுன்னு அந்த அந்த மேலே இழுத்து அப்படி இழுத்து ஒரு ஐம்பது கிலோ காலுக்குள்ள கட்டி விட்டா இந்த அடையாளத்தை காட்டுறாங்க.
கால்வாய் திறந்து விட்டாங்க, குளமெல்லாம் திறந்து விட்டதால வயலுக்கு இந்த அடையாளம் இதான் போட்டு அடிச்ச அடையாளம்.
இருக்கு பிடிச்சி வந்து நாங்கள் கிட்டத்தட்ட அந்த அந்த டைம்ல என்ன சொல்றேன்னே தெரியாது, அவ்வளோத்துக்கு நீளம் இப்போ
ஆ
அந்த தண்ணியின் இதை புகங்களை தான் அடிக்கும் போட்டை பிடிக்க
வந்து இறங்கினா பிறகு அந்த கோபுரம் எடுத்து இப்படி ஒண்ணு கட்டி அமர்த்துறேன்.
ஓ பண்ண கூட கையே இல்லை.
அமர்த்தி கை கை பிரச்சனை நோ நோ பதன் நோ
புரட்சிட்டு. அப்ப நீங்க எதிர்கொண்ட விமர்சனங்கள் என்ன? இப்ப கடுமையான விமர்சனங்கள் நிறைய வந்திருக்கும்.
இல்ல விமர்சனம் செய்யறாங்க நான் நேரடியாக கேட்கணும். நேரடியாக கேட்டா விளக்கம் சொல்லலாம்.
ஆனா ஒருத்தரும் பெரியனே இல்லை. அவ நாங்க திருப்பி எடுத்தாலும் போன் இல்லை.
அது தெரிந்தானே, விமர்சனம் செய்யறதே மறைமுகமா தானே.
நேரடியா வந்தா நான் விமர்சனத்துக்கு பதில் சொல்லலாம். அது கொமெண்ட்ல அடிச்சா திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணா விளங்காது விளங்காது. அதோட கொமெண்ட் ரிலீஸ் பண்ணி போட்டு போறது நல்ல. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு கொமெண்ட்ல
அதை விட யாராவது போன் அடிப்பினோம் திருப்பி
ஆ
அடிச்சிருக்கணும், அப்படி அடிக்க
அதே நம்பருக்கு எங்கட போன்ல இருந்து எதுல அடிச்சாலும் தொடர்பு இல்லை கப்பாலில் அடிப்போம்.
ஆ பிராக்கு.
இவ்வளவு தான் நடக்கும்.
சில நேரம் பிராக்குக்கு வருவேன். நம்ம நல்ல கஷ்டமான சூழ்நிலையில வருவேன்.
ஆ
நான் போர் எடுத்து வந்து
தெரியும் தெரியும்.
ஆனா எங்களுக்கு கொஞ்சம் என்ஜாயா இருக்கும். என்ன கஷ்டத்தை மறந்தா அவரோட காய்ச்சி கொண்டு போய் சேர்ந்துருவோம்.
நல்ல அது நடைபயணத்துல நாங்கள் இப்படி கணக்கு கதை வித்தியாசம் வித்தியாசமான கதையெல்லாம் கட்சி விடுவோம். ஒரு ஆயிரம் கோடி ப்ராஜெக்ட் கேட்கிறாங்க.
ஆ
ப்ராஜெக்ட் ஒன்று செய்யறது வில்லு பாட்டெல்லாம்
ஆனா வில்லுப்பாட்டு உண்மையாவே ஒரு நல்ல விஷயம்,
முதல் மாங்குளத்துல
இல்ல இல்ல போயிருக்க முதல் நாள்
சிறந்த விஷயம். எல்லாரும்
மாங்குளத்துல
மாங்குளம் மங்களம் போய் கொண்டு பாட்டு வரைக்கும் ஒன்றும் எடுத்துனாங்க.
நிறைய பேர் வில்லுப்பாடு, தக்காளி இந்த வில்லுப்பாட்டுக்கு தான் நிறைய பேர் தக்காளி அடிமையா இருக்கணும்.
அது இன்னும் வெளியில வரையில
ஓ வில்லு பாட்டு தான்
அதை நீங்க முழுசா கொண்டு போயிருக்கலாமே வில்லுப்பாட்டை.
போ போக போக தெரியும் தானே.
அதுதான் முதல் நான் கொஞ்சம் நல்ல ஒரு பகுதிக்கான கேரக்டராக இருந்தோம். சேர்ந்து வந்து ஊமை ஆயிட்டான். ஏன்டா
நாளை நடக்கிற
கிலோமீட்டர் கூட கூட வாய் வாய் கதைக்க உடம்பு கலைக்குது.
ஆள் தான்.
அதனால வாயை மூடிட்டு காலால செயல காட்ட வேண்டியது.
ஆ சரி
நான் கடந்த காட்டுல கூடின தூரம் வந்துன்னா மடு மடு
இருபத்தொரு கிலோமீட்டர் மடுவில இருந்து
ஆ
அடம்பன் ஆண்டாங்குளம் அடம்பன் தூரம்.
ஆண்டா ஆண்டான்குளம் வார தூரம்
சரி, எல்லாரும் மேலேயே கேமரா வச்சுக்கோங்க, கொஞ்சம் கீழே திருப்புங்க. தம்பி உங்களுக்கு என்ன பேருடா? மதுசன். எத்தனை வயது? ஒன்பது வயது. நீங்க எங்க இருந்து அண்ணாமாரோட ஜாயிண்ட் ஆகினீங்க?
தம்பி ஏன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, தம்பி கடைசி டைம்ல என்னோட கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் சேர்ந்து நடந்து வந்தவன் என்ன
ஆ
கூட
கிட்டத்தட்ட நாங்க மூணு பேரும் தான் கடைசி டைம்ல வந்தோம். நாங்க
ஆ ஆ மூணு பேரும் நடந்தா?
அச்சுவேல இருந்து அப்பாவோட அடம் பிடிச்சி அங்க வந்துடுறாங்க. அப்புறம் அப்பா வேலையை அவர்கிட்ட போய் தனியா வந்து இப்ப நான் இப்ப நான் நடக்கிறேன்
இப்ப எங்க நடந்து வரட்டா மூணு கால்.
நான் எவ்வளவு தூரம் நடக்கல, அவனை பார்த்து தெரியும்.
அவர் ரெடியாது. ஆனா எங்களால எங்க இல்லாது
அது ஆணி குத்துன்னு சொல்லி
ஆணை குத்து அது ட்ரீட்மெண்ட் இருக்கு ரெண்டு பக்கம் இல்ல.
எலும்புல இருந்தா நாங்க பயன்படுத்துறது
அது அந்த அது எலும்பு மாதிரி தான், அந்த ஆணி மாதிரி குத்தி
அதான் அதான்.
அது என்னன்னு தெரியாது. இப்ப அங்க சொல்லத்தான் தெரியும் எங்களுக்கு.
சரியா? இன்னும்
சரி, இனி வீடுகள் செல்லலாம் தானே, மலைகள்.
இப்பதான் போக போறோம்.
என்னோட முக்கியமான விடயம் ஒன்று கதையை முடிஞ்சு.
ஆ சரி, ஓகே,
அம்மாவோட கைக்கு அம்மா என்ன இல்ல, நான் ஒன்று கேள்வி கேட்கிறேன். நான் அவர்கிட்ட மிகப்பெரிய ஃபேன், அதை சொல்லிக்கொள்ள விரும்புறேன். தக்காளி சாமி சொன்னால் அவருக்கு காத்து வருது இல்லையா அண்ணா ஃபேன்ன்றது.
சரி, ஓகே ப்ரோ, சந்தோஷம், நன்றி நன்றி.
நன்றி. ஆ சரி சொல்லுங்க, என்ன மாதிரி?
உலகத்தை சுத்தி முடிச்சு போட்டு வந்து நிக்குது.
இல்ல உலகத்துல இலங்கை. ஆ, சொல்லுங்க.
ஆள் வந்து இலங்கையை சுத்தி போட்டு வந்து நிக்குது.
ஆ.
உறங்க வாரம் இந்த கொழுகி போட்டு
நீங்க சும்மா கையில வச்சு கதைக்கிறீங்க.
ரஜினா பிரசாந்த் பிரசாந்த் வாங்க இங்க வா நந்தன் வா.
நீங்க ஊரை வந்து வரீங்க.
அப்போ வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன்.
ஆ, எப்ப வந்து?
ஆட்டோ கொஞ்சம் அப்செட் ஆயிட்டு அப்ப ஆட்டோ கொஞ்சம் பிரச்சனை.
ஆ.
அப்ப டக்குன்னு ஆட்டோவை பார்த்துட்டு அப்படி வந்தது. நாலரைக்கு நீங்க இங்க நிக்கிற மாதிரி தான் வந்தாங்க. அவர் கொஞ்சம் ஆட்டோ சிக்கலை கொடுத்துட்டா ஆள் நாங்க நாங்க நே நேற்று போயிட்டோம்.
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. நீங்க வந்தது இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம்.
நாள் நேற்று
நேற்று மன்னார் போற வழியில சந்திச்சுட்டு வந்தார்.
வந்தாக்க சந்திச்சிருக்கீங்க.
இவர்
நேற்று போனோம். நாங்க அப்போ ரெண்டு மூணு அவர் நேற்று கேட்டு நான் வாழ்த்து சொல்லணும்.
உங்களோட கேள்விகளை கேளுங்க, கேள்வி கணைகளை தொடுக்கலாம் தானே. ஆ.
இவருக்கு என்ன டொமேட்டோ என்ன டொமேட்டோ
நன்றி நன்றி நன்றி. இவன் ஃபேமஸ் தானே இவன்.
சரி, டொமேட்டோ.
அவர் ப்ரோ தெரியும்.
மற்றவர் நான் அஞ்சாலு. அவர் பார்வையாளர்.
மழையா போச்சு, அதான் கொஞ்சம் சிக்கலை.
வேற என்ன மாதிரி நீங்க விசேஷங்கள் ஒண்ணும் இல்லையோ?
அந்த இதுகள்ல தெரியும்.
சிறப்பா செய்ய இருக்கிறீங்க. அவ எல்லாரும் வர சொல்லிடுங்க, ரசிகர் மாதிரி எல்லாரும்.
ஓ எல்லாரும் வரணும்.
எப்ப எத்தனாம் தேதி?
அது இருபத்தெட்டா நாளைக்கு
இருபத்தெட்டாம் தேதி. இருபத்தெட்டாம் தேதி செய்கிற மாதிரி இருக்கும்.
இருபத்தெட்டு.
முடிச்சுக்கொண்டு ஏன்னா மாவீர தினங்கள் இருக்கு, அதோட நாங்கள் கொண்டாடி கொண்டு அடுத்த கட்டமா
ஓ ஓ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு நாளைக்குல இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாள். அதுக்காக நல்லூர் பின்வீதியில் மாவீரர் தினங்கள் அனுஷ்டிக்கப்படுறது வழமைதானே. இப்போ முருகனை கும்பிட வந்தவர்கள், தமிழ் கடவுள் முருகனை கும்பிட வந்தவர்கள் அடுத்த எங்கள் கடவுள் தியாகதீவன் திலீபனை கும்பிட்டு கொண்டு மாவீரர் நாளை சரி என்ன மாவீரர்களையும் கும்பிட்டு கொண்டு இந்த பயணத்தை நல்லூரோட நிறைவு செய்ய போகிறோம். தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்துக்கு வந்திருக்கிறோம். மலர் தூவி குளிருக்கு வர இதுவும் இல்லை, திலீபனுக்கு மலர் தூவி வணக்கம் செலுத்தி அதாவது துயிலும் இல்லங்கள் இந்த நல்லூர்ல பின்வீதியில நிறைவேற்றி செய்திருக்கணும். நான் என்ன சொன்னா நாளைக்கு அடுத்த வீடியோல யாழ்ப்பாணத்துல இருக்கிற மாவீர துயிலும் இல்லங்கள் எல்லாம் காட்டுவேன். இது நல்லூருக்கு பின்னால இருக்கிற ஒரு துயிலும் இல்லம். சரி, இதோட நல்லூர் மாவீரர் துயிலும் இல்லத்தோட எங்களோட பயணத்தை முடிச்சு கொள்றோம். சரி, பெரிய ரிஸ்க், பெரிய சாதனைகள் செய்து கொண்டு மறுபடியும் வாழ்த்துக்கள். மேலும் பல சாதனைகளை செய்ய உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு வேற என்ன ஒன்றும் இல்லை. இந்த சேனலை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விட அந்த பெல் இருக்கா இழுத்து அடிச்சு விடுங்க.
ஆ சரி, இழுத்தடிக்கும். சரி, ஓகே.
யாழ்ப்பாணம் மேஜர் மணியன் அவரோட
இதே வரும்போது பூனேரியில் பூமியில் ஒரு அண்ணா வீடு வந்து கிலோமீட்டர் கணக்கை பார்த்துட்டு எப்படி நாங்கள் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் சரியான மலைக்கு தான் நினைச்சு நினைச்சு தப்பா எல்லாம் ஏ என்ன கிட்டையா ரேட்டா? ஆ அப்படியா? இந்த பழம் வளர்த்த.